ஹலோ நண்பா நண்பீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு திருமாலின் ராமாவதாரம் பற்றி பார்க்கலாம். கோசல நாட்டின் தலைநகரம் அயோத்தி. இதை ஆண்டு வந்தது தசரத மன்னர். இவருக்கு வந்து கௌசலை, சுமித்ரை, கைகேயின்னு சொல்லி மூன்று மனைவிகள் இருந்தாங்க. அந்த நாடு குடிவளம், நிலவளம், நீர்வளம் எல்லாமே நிறைந்து இருந்தது. ஆனால் வந்து அவங்களுக்கு தசரதை தொடர்ந்து ஆட்சி புரிய மகன் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தம் இருந்தது. அப்ப தசரதர் வந்து தன்னோட குலகுருவான வசிஷ்டர் முனிவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, நான் வந்து பத்து திசையிலிருந்து வந்த ரதங்களை வென்றதால் தசரதன் பேர் பெற்றேன். என்னோட நல்லாட்சியை புரிந்து ஆட்சி புரிய எனக்கு வந்து மக்கட் பேர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்ப வசிஷ்ட முனிவர் கண் மூடி அவர் கண்ட காட்சி என்னன்னா, திருமால் வந்து பாற்கடல்ல தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து தேவர்கள் வந்து இவர்கிட்ட முறையிடுறாங்க, நாங்க வந்து ராவணாதி அரக்கர்களால துன்பப்படுறோம், எங்களை நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப திருமால் சொல்றாரு, நான் கூடிய சீக்கிரம் பூ உலகத்துல ராமணனா பிறந்து ராவணாதி அரக்கர்களை வந்து அழிப்பேன், நீங்க எல்லாரும் வானரங்களா பிறங்க அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் இந்திரன் வாலியா பிறக்கிறாரு, சூரிய பகவான் சுக்ரனா பிறக்கிறாரு, ஆஹ் வாயுதேவன் வந்து ஹனுமனா பிறக்கிறாரு, பிரம்மதேவர் வந்து நான் ஏற்கனவே கரடிக்குழு தலைவன் ஜாம்பவந்தனா பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இதுதான் வசிஷ்டர் கண்ட காட்சி. Thanks for வாட்சிங்.